Old model clock இதான் இப்போ அலாரம். இப்போ இந்த அலாரம் எப்படி தான் ஆஃப் பண்ணோம்? இப்படி தொட்டா அலாரம் ஆஃப் ஆயிரும். இது இந்த மாதிரி கிளாக் யாராவது பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து கீயால் தான் ரன் ஆகுது. இப்படி திருக்கி விட்டா போதும், அலாரம் ஜம்முன்னு அடிக்கும். அதனால டைமிங் செட் பண்ணலாம், எல்லாம் செட் பண்ணலாம். ஓல்டு மாடல் இப்போலாம் பேட்டரியால் தான் ரன் ஆகுது. அப்போ பேட்டரியே கிடையாது. ஃபுல்லாக அந்த கீ மாடலு, ஃபுல்லாக இந்த மாடல் தான். ஆனால் இது ரொம்ப ஓல்டு மாடலும் சொல்ல முடியாது, ரொம்ப புது மாடலும் சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். இதுக்கு யாராவது பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து யாருன்னா இந்த மாதிரி கிளாக்கை பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. பார்த்தவங்களும் வந்து சரி எதுக்கு இதெல்லாம் நாங்கள் முன்னாடி பார்த்துருக்கோம்னு நினைப்பீங்க. சரி பரவாயில்ல, இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு தான் போடுறேன். ஜம்முன்னு இருக்கானா. இந்த சவுண்ட் வந்து பழைய காலத்து ringtone மாதிரி இருக்கு பாருங்க. பழைய காலத்து ringtone மாதிரி வேற லெவலில் இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க.